செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மிக தீவிர மழை காரணமாக நாளை பல்வேறு விதமான மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள். நாளை என்னென்ன மாவட்டங்களில் மிக தீவிர கனமழை பொழியப் போகிறது, நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக இருக்கலாம். வீடியோவை முழுமைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மிக தீவிர கனமழை காரணமாக நாளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்னது போலவே வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் நாளை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவித்திருக்கிறார்கள் என்றே கூறுகிறார்கள். அந்த மாவட்ட ஆட்சியர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாளை சிறப்பு வகுப்புகள் நடத்தக்கூடாது அப்படின்றதையும் அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்களில் கனமழை என்பது வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் கனமழை இருக்கிறது. தென்காசி, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களும், இதனையொட்டி விழுப்புரம், திருச்சி, கடலூர், பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை, தஞ்சை, நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களிலும், இதன் தொடர்ச்சியாக திருப்பூர், கோவை, நீலகிரி, கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பகுதிகளில் கனமழையும் ஒரு சில பகுதிகளில் தீவிரமான மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை பொழிவும் பொழிந்து கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக இன்னும் பல மாவட்டங்களில் கனமழை என்பது இருக்கும். ஏனென்றால் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை ஒரு பக்கம் வந்து உருவாது அப்படின்றது வந்து வானிலை ஆய்வு மையம் மேலும் மேலும் தகவல்களை கொடுத்துருக்காங்க. இதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்கள் மழையின் தீவிரம் என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர் அவர்களும் விடுமுறையை அறிவிப்பார்கள். இதன் தொடர்ச்சியாக வீடியோ பார்த்துருக்க செல்லக்கூடிய உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங் this video.